காக்கும் கடவுளாம் கலியுகத்து எம்பெருமான் கல்லங்குறிச்சி அருள்மிகு கலியுக வரதராச பெருமான் பொற்பாத கமலங்களை போற்றி வணங்கி இந்த Kaleidoscope சேனலை பார்த்தும் கேட்டும் ரசித்தும் நல்ல ஆதரவை நல்கியும் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பணிவான வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு ஜெயகதை என்னும் மகாபாரதம். புருஷோத்தமர்களாகிய நரநாராயணர்களையும் சரஸ்வதி தேவியையும் வியாசரையும் நமஸ்கரித்து பிறகு ஒருவன் ஜெயத்தை சொல்லக் கடவன்.
இந்த மகாபாரதங்கிற இதிகாசமே பொதுவாக ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு இதிகாசம். இது எல்லாத்துக்குமே தெரியும். அதுலேயும் குறிப்பாக அதில் வரக்கூடிய சில கதாபாத்திரங்கள் இன்னமுமே அந்த சுவாரஸ்யத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு குறிப்பிட்ட கதாபாத்திரத்தை பற்றி தான் இன்றைக்கி நாம் பேச போகிறோம். பீமன். இந்த மகாபாரதத்தில் வரக்கூடிய பஞ்சபாண்டவர்களில் ரெண்டாவதாக பிறந்தவர் தான் இந்த பீமசேன மகாராஜா. இந்த பீமசேன மகாராஜாவோடைய அந்த சின்ன வயசு குறும்புகளும் அவருடைய பெரும் பலமும் பொதுவாக எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த சின்ன வயதிலேருந்து இந்த மகாபாரதம் முடிகின்ற வரைக்குமே இந்த பீமசேன மகாராஜா ஒரு தனி கவனத்தோடு தான் எல்லாருக்கிட்டையும் திகழ்கிறார். பொதுவாக இந்த பஞ்சபாண்டவர்கள் 5 பேருமே இந்த ஆயுத சாஸ்திரங்களில் ரொம்ப சிறப்பானவர்களாக திகழ்ந்திருக்கின்றார்கள். ஆனால் எந்த ஆயுதமும் இல்லாமல் தனிப்பட்ட உடல் பலத்தில் ரொம்ப சிறப்பானவராக இந்த பீமசேன மகாராஜா தான் வரார். வெறும் கையாலேயே எப்பேற்பட்ட வீரனாக இருந்தாலும் தூக்கி வீசிடுவார். ஒரு மிகப்பெரிய அசுரனை ரெண்டாக பொளந்து போட்டார். பெரிய பெரிய மரத்தெல்லாம் ரொம்ப சாதாரணமாக பிடுங்கி வீசி எறிஞ்சார். இந்த மாதிரியான வர்ணனைகளையெல்லாம் நாம் மகாபாரதம் முழுவதுமே நாம் பார்த்துருப்போம். அதனால் பெரும்பாலானவங்களுக்கு இந்த பீமசேன மகாராஜாவை ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் திருநாமத்தை தன்னுடைய நாவிலும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியையே தன்னுடைய நெஞ்சிலையும் வாழ்நாள் முழுவதும் சுமந்து கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலேயே யாராலும் வெல்ல முடியாத மிகப்பெரிய வீரன் ஆஞ்சநேய சுவாமியோடைய தம்பியாக தான் இந்த பீமசேன மகாராஜா இருக்கின்றார். இந்த ஆஞ்சநேய சுவாமியும் இந்த பீமசேன மகாராஜா ரெண்டு பேருமே வாயு தேவனுக்கு மகனாக பிறந்தவர்கள். குந்தி தேவிக்கு வாயு பகவானோட அருளால பீமசேன மகாராஜா பிறக்கிறார். அதனால இயல்புலேயே ஒரு மிகப்பெரிய வீரனாகத்தான் அவர் இருக்கிறார். இந்த பாண்டவர்களெல்லாம் ஏக சக்கர நகரத்தில் வாழ்ந்தப்ப பகாசுரன்கிற ஒரு மிகப்பெரிய அசுரனையே வதம் பண்ணி கொள்றார். எல்லாரும் வனவாசத்தில் இருக்கும்போது இடும்பன்கிற ஒரு மிகப்பெரிய அசுரனை வதம் பண்ணி கொள்ளுறார். இந்த விராட பருவத்தில் அஞ்ஞாதவாசத்தில் இருக்கும்போது இந்த விராடமணனுடைய மைத்துனன் கீசகனை அடிச்சே கொள்றார். இந்த மாதிரி மகாபாரதம் முழுவதும் பல சம்பவங்கள் பீமனை ஒரு மிகப்பெரிய பலசாலியாக நமக்கு காட்டுது. இது எப்படி இவருக்கு இவ்வளவு பெரிய பலம் வந்தது. இந்த பலத்தினாலேயே சின்ன வயசுலேருந்தே துரியோதனனுக்கு இந்த பீமசேன மகாராஜாவை கண்டாலே ஒரு மிகப்பெரிய பொறாமை. பல இடங்களில் சிறு வயதுலேருந்தே எப்படியாவது இந்த பீமசேனனை கொன்னுடணும், பீமனை கொன்னுட்டா ரொம்ப எளிமையாக எதிர்காலத்தில் இந்த அர்ஜுனனையும் தர்மரையும் அடக்கிட்டு நம்மளே ஆட்சி பண்ணலாம் அப்பாவுக்கு பிறகுன்னு சின்ன வயசுலேருந்தே ஒரு மிகப்பெரிய எண்ணம். இதுக்காக பல சமயங்களில் இந்த பீமசேன மகாராஜாவை கொல்றதுக்காக துரியோதனை முயற்சி பண்ணுறான். இருந்தாலும் யாராலும் வெல்ல முடியாத ஒரு மிகப்பெரிய மல்யுத்த வீரன், மிகப்பெரிய பராக்கிரமசாலியாகவே இந்த பீமசேன மகாராஜா வரார். எப்படி அர்ஜுன மகாராஜா வில்வித்தையில் ரொம்ப சிறப்பாக இருந்தாரோ அது மாதிரி பீமசேன மகாராஜா கதாயுதத்தில் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கிறார். இது எல்லாத்துக்குமே தெரியும். இதில் பீமனுக்கு இணையாக இன்னும் சொல்லணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே ஒரு பராக்கிரமசாலியாக துரியோதன மகாராஜா இருந்திருக்கிறார். இந்த பீமசேனனும் துரியோதனன் ரெண்டு பேருமே ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவினுடைய சகோதரர் பலராமர்கிட்ட தான் கதாயுதம் படிக்கிறாங்க. இதில் பலராமருக்கு பிடிச்ச சீடனா பீமசேன மகாராஜாவோட துரியோதன மகாராஜா தான் இருந்திருக்கிறார். அதனால் ஒரு விதத்தில் கதாயுதத்தில் பீமனோட துரியோதனனை ஒரு மிகப்பெரிய வீரனாக கூட சொல்லலாம். ஆனாலும் இறுதி வரை துரியோதனனாலேயே அந்த கதை யுத்தத்தில் பீமசேனனை ஜெயிக்க முடியல. பீமசேன மகாராஜா தான் துரியோதனனை ஜெயிக்கிறார். ஆக இப்பேற்பட்ட ஒரு அசுர பலம், யாராலையும் வெல்ல முடியாத இந்த உடல் பலம் இந்த பீமசேன மகாராஜாவுக்கு எப்படி கிடைச்சிது, அதைத்தான் இன்னைக்கு பேச போகிறோம். இப்போ இந்த இளம் வயதில் இந்த திருதராஷ்டிர மகாராஜாவுடைய தம்பியும் இந்த பஞ்சபாண்டவர்களுடைய தந்தையுமான இந்த பாண்டு மன்னர் அந்த குந்தி தேவி மாத்திரு தேவிங்கிற ரெண்டு மனைவியரோட காட்டில் வசிக்கிறார். இங்கே அஸ்தினாபுரத்தில் திருதராஷ்டிர மகாராஜா ஆட்சி பண்ணுறார். காட்டில் ஒரு காலகட்டத்தில் ஒரு காரணத்தினால இந்த பாண்டு மன்னர் இறந்துடுறார். இந்த ரெண்டாவது மனைவி மாத்திரி தேவியும் பாண்டு மன்னரோட இறந்துடுறாங்க. பீஷ்மாச்சாரியார், விதுரன் எல்லாம் காட்டுக்கு போய் அவங்களுக்கு அந்த இறுதி சடங்கெல்லாம் பண்ணிட்டு குந்தி தேவியவும் இந்த பஞ்சபாண்டவர்கள் 5 பேரையும் நாட்டுக்கு ஹஸ்தினாபுரத்துக்கு அழைச்சிக்கிட்டு வந்துடுறாங்க. இப்போ ஏற்கனவே அங்கே திருதராஷ்டிர மன்னருக்கு துரியோதனனோட சேர்த்து 101 பிள்ளைகள். இந்த 101 பிள்ளைகளும் இளவரசர்களாக இருக்கிறார்கள். அவர்களோட இதுக்கப்புறம் பஞ்சபாண்டவர்கள் 5 பேரும் இளவரசர்களாக வளர்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு காலகட்டம். இந்த சின்ன வயதில் ஒரு பலவானாக இருக்கிறதுனால இந்த பீமசேன மகாராஜா இந்த எல்லா பிள்ளைகள்கிட்டையும் ரொம்ப குறும்போடு அடிதடியில் விளையாண்டுட்டு இருக்கிறார். எல்லாரும் சின்ன பிள்ளையாக இருக்கிறப்ப இந்த 101 கௌரவர்களையும் இவர் ஒருத்தரே அடித்து துவம்சம் பண்ணியிருக்கிறார். இந்த 101 பிள்ளைகளும் ஒன்று சேர்ந்தாலும் பீமசேனனு அந்த வயசுலேயே ஜெயிக்க முடியல. இவர் இந்த எல்லா பிள்ளைங்களையும் அடித்து விளாடுறது, இந்த ஒரு 4-5 பேர் முடிய கொத்தாக பிடிச்சி எல்லார் தலையவும் மொத்தமாக மோதுறது, இதனால் இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு அடிக்கடி மண்டை உடையிறது, கை கால் உடையிறது. இது மட்டும் இல்லாமல் எல்லாரும் இந்த பிள்ளைகள்லாம் மரத்தில் பழம் பறிக்க ஏறினாக்கா அந்த மரத்தை பிடிச்சி ஒரே குலுக்காக குலுக்கி விட்டு எல்லாத்தையும் கீழே விழ வச்சு கை தட்டி சிரிக்கிறது. அப்பப்போ ஒரு 5-10 பிள்ளைங்களை மொத்தமாக இழுத்துக்கிட்டு போய் தண்ணியில் முக்கி அவங்களாம் மூச்சு விட கஷ்டப்படுறத பார்த்து கைத்தட்டி சிரிக்கிறது. இந்த மாதிரி ரொம்ப விளையாட்டுத்தனமாக தன்னுடைய உடல் பலத்தை இந்த பிள்ளைகளுக்கு காட்டியிருக்கிறார். அவர் உண்மையிலேயே வந்து ஒரு விகல்பமாக ஒரு குழந்தைத்தனமாக தான் விளையாண்டுருக்கிறார். இருந்தாலும் இந்த உடல் பலம் அந்த பிள்ளைகளுக்கு ரொம்ப துன்பமாக இருந்திருக்குது. இதை தாண்டி அந்த சின்ன வயதிலேயே துரியோதனனுக்கு இந்த பீமனுடைய பலத்தின் மேலே ரொம்ப பயம் இருந்திருக்குது. இப்படியே விட்டால் எதிர்காலத்தில் இது நமக்கு எதிராக தான் திரும்பும், ஆக இதை இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லி வழக்கம் போல் சகுனி மாமாட்டி ஆலோசனை பண்ணி இது என்ன பண்ணலாம், எப்படியாவது இந்த பீமனை வந்து கொன்னுடணும், கொன்னுட்டா பின்னாடி நல்லா இருக்குன்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க. இப்போ இதுக்காக ஒரு திட்டம் திட்டுறாங்க. இப்போ கங்கை நதிக்கரையில் ஒரு பெரிய மாளிகை கட்டுறாங்க நீர் விளையாட்டு விளையாடுறதுக்கு. இப்போ நம்ம தீம் பார்க், வாட்டர் ஸ்போர்ட்ஸ்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு தீம் பார்க்கை அந்த காலத்தில் கட்டுறாங்க. அங்கே நீர் விளையாட்டுகள் விளையாடுறதுக்கான ஜாமான்லாம் எல்லாத்தையும் அமைச்சு அங்கே ஒரு பெரிய அரண்மனையவே கட்டி அரசகுமாரர்கள் போய் அங்கே விளையாடுற மாதிரி நல்லா அழகழகான துணிகளெல்லாம் வச்சு வேலைப்பாடு பண்ணி அழகழகான கொடிகளெல்லாம் பறக்க விட்டு எல்லாத்தையும் அலங்காரம் பண்ணி பாண்டவர்களை ரொம்ப பாசமாக கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்டுட்டு போகிறாங்க. இப்போ யுதிஷ்டிர மகாராஜாவும் எல்லாம் சின்ன வயசு சகோதரர்கள் தானே, மகிழ்ச்சியாக கூப்பிட்றாங்கன்ட்டு எல்லாரும் அங்கேருந்து அஸ்தினாபுரத்துலேருந்து அந்த கங்கை கரையில் இருக்கிற நீர் விளையாட்டு மாளிகைக்கு போகிறாங்க. இந்த அலங்காரத்தெல்லாம் பார்த்த உடனே ரொம்ப மனசை பறி கொடுத்துட்டு எல்லாரும் சந்தோஷமாக போய் விளையாடுறாங்க. அங்கே ஏற்கனவே சமையல்காரங்கள்லாம் வச்சு சாப்பாடெல்லாம் இந்த ராஜகுமாரர்களுக்கு தடப்புடலாக சகுனி மாமா ஆலோசனைப்படி நடக்குது. எல்லாம் துரியோதனனுடைய ஆட்கள். இந்த குழந்தைங்கள்லாம் நல்லா விளையாடுறாங்க, தண்ணியில் விளையாடுறாங்க. ஒரு கட்டத்தில் எல்லாத்துக்கும் கலப்பான அப்புறம் எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறுறாங்க. துரியோதனனுடைய யோசனைப்படி துரியோதனனுடைய ஆட்கள் எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறுறாங்க. இதில் ரொம்ப நைச்சியமாக ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமாக இந்த பீமன் சாப்பிட்ற சாப்பாட்டில் மட்டும் மிக கடுமையான ஒரு விஷத்தை துரியோதனன் கலந்துடுறான். பீமன்ட்ட போய் இந்த விஷம் கலந்த சாப்பாட்டை ரொம்ப பாசமாக கொடுத்து நிறையா சாப்பிட வைக்கிறான். எல்லாத்துக்கும் தெரியும் பீமன் சின்ன வயதுலேருந்தே நல்லா உடல் பலம் இருக்கிறதுனால சாப்பிடக்கூடிய ஆள். அவனும் ரொம்ப எந்த யோசனையும் இல்லாமல் சகோதரன் கொடுக்குறான்னு ரொம்ப சந்தோஷமாக ருசிச்சு ருசிச்சு அளவுக்கு அதிகமாகவே சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டு திருப்பி எல்லா பிள்ளைகளும் போய் விளையாடுறாங்க. இந்த விஷம் ஏற்கனவே ரொம்ப கடுமையான விஷம். அங்கே நல்லா சிலு சிலுன்னு ஆத்தங்கரையில், கங்கை ஆற்றங்கரையில் காற்று, ஏற்கனவே விளையாண்ட களைப்பு, அதனால் ரொம்ப சீக்கிரமாக இந்த பீமனோட உடம்புல இந்த விஷம் நல்லா பரவிடுது. இப்போ இதுக்கப்புறம் எல்லா பிள்ளைகளும் போய் விளையாடுறாங்க. இருந்தாலும் விஷம் ஏறுறதுனால களைப்பில் பீமன் போய் ஒரு இடத்துல படுத்துக்கிறான். நினைவே தப்பிடுது அந்த விஷம் ஏறினதுனால. துரியோதனை உடனே தன்னோட ஆளுங்களோட போய் இந்த காட்டு கொடிகளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நல்லா உடம்பு நல்லா சுற்றி கட்டி வேக வேகமாக யாருக்கும் தெரியாமல் அந்த கங்கையில் தூக்கி போட்டுடுறாங்க. இப்போ இந்த பக்கம் பாண்டவர்கள் மற்ற 4 பேரும் கௌரவர்களும் அவங்க பாட்டுக்கு விளாண்டுட்டு திருப்பி போய் மாளிகையில் ஓய்வு எடுக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு இதை பற்றி தெரியல. இப்போ இங்கே இந்த காட்டுக்கொடியில் கட்டி தூக்கி போட்ட பீமை அந்த நினைவு தப்பிடுது விஷம் ஏறினதுனால. வேகமாக தண்ணியில் வந்து முழுவி கீழே போய் விழுவுறான் கொடியெல்லாம் கட்டி. அந்த காலத்தில் மகாபாரத காலம் நம்ம ஏற்கனவே நிறையா பார்த்துருப்போம். இந்த மனிதர்கள், நாகங்கள், இந்த மாதிரி பல்வேறு வகையான உயிரினங்கள், பல்வேறு வகையான இனங்கள் இருந்த காலம். அந்த காலத்தில் இந்த பூமிக்கு அடியில் பாதாள உலோகம்னு சொல்லுவாங்க. அங்கே தான் அந்த பாம்புகள்னு சொல்கிற நாகங்கள் வசிக்கக்கூடிய நாகலோகம் இருந்திருக்கு. இந்த கங்கையில் மூழ்குனா அது வழியாக நாகலோகம் போகலான்னு அந்த காலத்தில் அதுக்கு ஒரு வழி இருந்ததாக சொல்லுவாங்க. ஆக இப்படி இந்த விஷம் கொடுத்து கட்டி போடப்பட்ட பீமை அப்படியே தண்ணியில் மூழ்கி நினைவு தப்பி அந்த நாகலோகத்துக்கு வாசல்லையே போய் விழுவுறான். அங்கே அந்த நாகலோகத்தை நிறையா நாகங்கள், அதாவது பாம்புகள் காவல் காத்துக்கிட்டு இருக்குது. யாரோ ஒரு மனுஷன், சின்ன பையனாக இருந்தாலும் ஒரு மனுஷன் வந்து விழுவுறான் அப்படின்னு பாதுகாப்புக்காக அந்த நாகங்கள் எல்லாம் போய் கடிக்குது. ஆயிரக்கணக்கான பாம்பு இந்த கட்டுப்பட்டு விழுந்து கிடக்கிற பீமனை போய் கடிக்குது. விஷத்தை விஷம் முறிக்கும்னு சொல்லுவாங்க. கடுமையான விஷம் பீமனோட உடம்புல பாஞ்சிருக்கு. இப்போ இந்த விஷ பாம்புகள்லாம் நிறையா கடிக்கிறதுனால பீமனுக்கு சுயநினைவு வந்துடுது. துரியோதனை கொடுத்திருந்த விஷம் முறிஞ்சு போயிடுது. இப்போ உடனே பீமன் தன்னுடைய பலத்தெல்லாம் பிரயோகித்து குட்டிங்களெல்லாம் பிச்சு எரிஞ்சிட்டு எல்லா பாம்புகளையும் அடித்து அந்த நாகலோகத்து வாசல்லே துவம்சம் பண்ணுறான். இந்த பாம்புங்களால் ஒன்றும் பண்ண முடியல. எல்லாம் ஐயோ அம்மானு அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி இந்த பாம்புகளுக்கு வாசுகின்னு ஒரு தலைவன், நாகர்களின் தலைவன், வேகமாக அந்த நாகதேவதை வாசுகிட்ட எல்லாம் ஓடுது. சுவாமி, நம்ம நாகலோகத்துக்கு வாசலில் ஒரு சின்ன பையன் வந்து விழுந்தான். அவனுக்கு ஏற்கனவே யாரோ விஷம் கொடுத்துருப்பாங்க போல இருக்கு, நினைவு இல்லாமல் தான் வந்து விழுந்தான். அதனால் நாங்கள் போய் கடித்ததும் அந்த விஷம் முறிஞ்சி இந்த பையன் சின்ன பையனாக இருந்தாலும் பயங்கரமான பலத்தோடு இருக்கிறான், எங்களையெல்லாம் அடித்து துவம்சம் பண்ணுறான். நம்ம நிறைய நாகங்கள் வந்து செத்து போச்சு, நாங்கள்லாம் பயந்துக்கிட்டு ஒடியாரோம், நீங்கள் தான் அது வந்து யாருன்னு பார்க்கணுன்னு சொல்லுது. இதை கேட்டதும் வேக வேகமாக அந்த நாகர்களோட தலைவன் வாசுகியும் இன்னும் சில முக்கியமான பெரிய நாகங்களும் எல்லாம் உடனே வாசலுக்கு வந்து பார்க்குறாங்க. அந்த காலம் பாம்புகள் பாம்பாகவும் இருக்கலாம், மனிதர்கள் மாதிரி உருவம் எடுத்தும் வரலாம். எல்லாம் அந்த மனிதர்கள் போலவே உருவம் எடுத்து வராங்க. இப்போ அந்த நாகங்களோட ஒரு முக்கியமான நாகம் ஆரியகன்னு பேர். அந்த பெரியவரும் அந்த பெரிய நாகரும் வாசுகியோட சேர்ந்து வராங்க. அங்கே வந்த உடனே பீமன் எல்லாத்தையும் அடித்து துவம்சம் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. இப்போ இந்த ஆரியகன் அப்படிங்கிற நாகம் யாருன்னா பீமசேன மகாராஜாவுடைய தாயார் குந்தி தேவியினுடைய பாட்டனார், தாத்தா. அவருக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிருது, வந்திருக்கிறது நம்ம பேர புள்ள, கொள்ளு பேரன். தெரிஞ்ச உடனே ரொம்ப சந்தோஷமாக வாசுகி நாகதேவதைகிட்ட சொல்கிறார். அதனால் இந்த நாகர்களுடைய தலைவன் வாசுகிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது, வந்திருக்கிறது நம்ம சொந்தக்கார புள்ள, நம்மளுடைய பேர புள்ளன்னு ரொம்ப சந்தோஷமாக பீமனை கூப்பிட்டு விசாரித்து எல்லாம் யாருன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இப்போ இதுக்கப்புறம் பீமனை ரொம்ப சந்தோஷமாக வரவேற்று நாகலோகத்துக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. இப்போ வாசுகி வந்து அந்த ஆரியகன்ட்ட கேட்குது, சரி வந்திருக்கிறது நம்ம பேர புள்ள, நம்மளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நம்ம இந்த பேர பிள்ளையை எப்படி கௌரவப்படுத்தி அனுப்பலாம்? நம்ம நிறையா பொண்ணு பொருள் செல்வம்லாம் நிறையா கொடுத்து வைரம் வைடூரியம் நவரத்னம்லாம் கொடுத்து அனுப்பலாமா அப்படின்னு கேட்குது. இப்போ அந்த ஆரியகன் பீமசேனனுடைய பாட்டனார் அந்த நாகர் சொல்கிறாரு, அதெல்லாம் வேண்டாம், செல்வம்லாம் ஒன்றும் அங்கே பிரச்சனை இல்லை, நம்ம அவனுக்கு ரசகுண்ட ரசம் கொடுக்கலாம், நம்மள்கிட்ட தான் நிறையா இருக்கேன்னு சொல்லுது. அது என்ன ரசகுண்ட ரசம்? இப்போ எப்படி தேவலோகத்தில் இந்த பாற்கடலை கடைஞ்ச அந்த அமிர்தம் இருக்குதோ அது மாதிரி நாகலோகத்துலேயும் அந்த அமிர்தம் இருக்கும். அந்த நாகங்கள் ரொம்ப சிறப்பாக தேவர்களுக்கு இணையாக இருந்த ஒரு காலம். அதனால் நம்ம பேர பிள்ளைக்கு இந்த அமுதத்தை கொடுக்கலாம், எதிர்காலத்தில் அவன் ரொம்ப பெரிய வீரனாக இருப்பான், அது அவனுக்கு ரொம்ப பயன்படும் அப்படின்னு சொல்லி வாசுகிட்ட சொல்லுது. வாசுகி ரொம்ப சந்தோஷமாக அதுதான் சரின்னு சொல்லி அந்த அமுதத்தெல்லாம் குடிக்கணும்னா அதுக்கு நிறையா சடங்குலாம் இருக்குது. உடனே இந்த நாகர்கள் எல்லாம் பீமனை அழைச்சிக்கிட்டு போய் இந்த முறைப்படி குளிக்க வச்சு பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணி கிழக்கமாக உட்கார வச்சு இந்த ரசகுண்ட ரசம், ரசகுண்டம்னா கலசம், அமுத கலசம், இந்த ரசம்ங்கிறது அமுதம், இந்த ரசகுண்ட ரசத்தை எடுத்துட்டு வந்து ஒரு ஒரு கலசமாக கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது பீமன் வந்து நல்லா சாப்பிட்றதுனால 8 அமுத கலசத்தை வாங்கி குடிக்கிறான். உன்னால் எவ்வளோ குடிக்க முடியுமோ அவ்வளோ குடிப்பான்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு ஒரு கலசமாக ஒரு ஒரு கலசமாக குடித்து மொத்தமாக 8 அமுத கலசத்தை குடித்து முடிக்கிறான். இல்லை ஒரு ஒரு அமுத கலசமும் ஆயிரக்கணக்கான யானைகளுடைய பலமுடையதுன்னு சொல்கிறாங்க. ஆக அந்த 8 அமுத கலசத்தை குடித்து முடிச்சுட்டு களைப்புல பீமனுக்கு தூக்கம் வருது. இந்த நாகங்களெல்லாம் அரண்மனையில் நல்ல மரியாதையாக பீமனை கூட்டு போய் படுக்க வைக்கிறாங்க. இப்போ இங்கே தண்ணிக்கு மேலே இவங்க கௌரவர்களும் பாண்டவர்களும் விளாண்டு முடிச்சுட்டு பீமனை பார்த்தா காணும். எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க, பீமன் ரொம்ப சுட்டி குழந்தை, அதனால் நம்மளுக்கு முன்னாடியே விளாண்டு முடிச்சுட்டு ஹஸ்தினாபுரத்துக்கு அரண்மனைக்கு போயிருப்பான் போல், வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு எல்லாரும் பேசி அந்த துரியோதனன் எல்லாம் ரொம்ப நைஸாக எல்லாத்துட்டையும் அவன் போயிருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. தர்மராஜாவும் அப்படி நினச்சிக்கிட்டே போகிறாரு. இப்போ அங்கே வேக வேகமாக போன உடனே இந்த பீமனை தவிர 4 பேரும் இந்த தர்மராஜா வேகமாக ஓடி குந்தி தேவிட்ட தாயார்கிட்ட, அம்மா இது மாதிரி எங்களுக்கு முன்னாடியே பீமன் அங்கே வந்துட்டான் போல இருக்கு, எங்களோட காணோம், எங்களுக்கு முன்னாடியே அவன் நிறையா விளாண்டு களைப்பாக படுத்திருந்தான், இங்கே வந்துட்டானா, எங்கே காணும், எங்கேயாவது அனுப்பியிருக்கீங்களான்னு கேட்குறாரு. இதை கேட்டதும் குந்தி தேவிக்கு ரொம்ப பயமாயிடுது. ஏற்கனவே இந்த துரியோதனுக்கு நம்ம பிள்ளைய கண்டாலே பிடிக்காது, ஏதோ கொன்னுட்டான்னா பின்னாடி நம்மளே ராஜ்யத்தை ஆண்டுக்கலான்னு ஒரு எண்ணத்தில் இருக்கிறான் அப்படின்னு பயந்துக்கிட்டு உடனே விதுரரை வர சொல்லி, இந்த மாதிரி பிள்ளைய காணோம், எனக்கு துரியோதனன் மேலே ரொம்ப சந்தேகமாக இருக்குது, நீங்கள் அவனை தேடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விதுரனும் சரி நீங்கள் மற்ற 4 பேரையும் பார்த்துக்குங்க, நம்ம தேடுவோம்னு சொல்லி இவங்க தேடிக்கிட்டே இருக்காங்க. இங்கே நாகலோகத்தில் அமுத கலசத்தை குடிச்சிட்டு பீமராஜாவுக்கு களைப்பில் 8 நாளாக தூங்குறார். 8வது நாள் தான் கண்ணு முழிக்கிறார். இப்போ அந்த சாப்பிட்ட அமுதமெல்லாம் செரித்து உடம்பு நல்லா யானை பலத்தோடு இருக்குது, ஆயிரக்கணக்கான யானைகளோட பலத்தோடு இருக்குது. அந்த பலத்தை வந்து பீமன் வந்து நன்கு உணர்றான். இப்போ அந்த நாகர்கள்லாம் வந்து சொல்கிறாங்க, நீ குடித்தது மொத்தமாக 10,000 யானையோட பலத்துக்கு ஈடான அமுதத்தை குடிச்சிருக்கிற, இனிமே உனக்கு 10,000 யானை பலம், இந்த பூமியிலேயே உன்னை யாராலையும் ஜெயிக்க முடியாதுன்னு. அப்புறம் அவங்க இந்த வாசியிலேருந்து பாட்டனார் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து குந்தி தேவி தேடுவாங்க மகனை காணும்னு, அதனால் இதுக்கு மேலே கொண்டு போய் அனுப்பி வச்சுட்டு வாங்கன்னு நாகர்கள்ட்ட சொல்கிறாங்க. திருப்பி பீமசேன மகாராஜாவை அங்கே குளிக்க வச்சு பூஜைலாம் பண்ணி ஆசீர்வாதம் பண்ணி பீமசேனரும் இந்த நாகர்களெல்லாம் முறையாக கும்பிட்டுட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக அங்கேருந்து வராரு. நாகங்களை அவர் அப்படியே தண்ணிக்கு மேலே கொண்டு வந்து முன்ன இருந்த இடத்துலையே விட்டுட்டு எல்லாம் மறைஞ்சிடுது. உடனே பீமசேன மகாராஜா வேக வேகமாக அரண்மனைக்கு போய் குந்தி தேவியிலேருந்து சகோதரர்கள் எல்லாத்தையும் பாசமாக கட்டி அணைச்சிக்கிட்டு இந்த நடந்த கதையெல்லாம் சொல்கிறாரு. இதை கேட்டதும் எல்லாத்துக்கும் இந்த துரியோதனனுடைய கெட்ட எண்ணமும் புரியுது. அதே நேரத்தில் பாட்டனார் நாகலோகத்தில் இவ்வளோ பெரிய ஒரு பலவானா பிள்ளைய அனுப்பியிருக்காரேன்ட்டு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இதோடு இல்லாமல் இதுக்கப்புறமும் ஆஹா இவ்வளோ பண்ணி அந்த பீமை எப்படியோ தப்பிச்சிட்டான்னு வேற ஒரு சந்தர்ப்பத்தில் திரும்பவும் துரியோதனை பீமனோட சாப்பாட்டில் விஷத்தை கலந்து கொடுக்குறான். ஆனால் ஏற்கனவே யானை பலத்தோடு இருக்கிறதுனால அந்த விஷ சாப்பாட்டையும் பீமசேன மகாராஜா சாப்பிட்டு செரிச்சிடுறாரு. ஆக அந்த சிறு வயதிலேருந்தே மேலே மேலே அவருடைய பலம் கூடுது.
இந்த ரசகுண்ட ரசத்தை குடித்ததுனால 10,000 யானைகள் பலம் கொண்ட ஒரு மாபெரும் வீரனாக இந்த இளம் வயதிலேயே பீமசேன மகாராஜா உருவாகின்றார். பின்னால் இந்த பலத்தினால தான் எப்பேற்பட்ட அசுரர்களாலையும் எப்பேற்பட்ட வீரர்களாலையும் வெல்ல முடியாத ஒரு மிகப்பெரிய பலவானாக மகாபாரதம் முழுவதுமே பீமசேன மகாராஜா திகழ்ந்திருக்கின்றார் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். இந்த மகாபாரத கதை கேட்ட புண்ணியம் உங்களையும் உங்கள் சந்ததியினரையும் சேரட்டும். இந்த கதை பிடித்தவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.